எக்ஸ் கூட்டல் எட்டு ஆறை விட குறைவாக அல்லது சமமாக இருக்கு. இதோட மதிப்பை கண்டறிஞ்சு கிடைக்கிற விடையை வரைபடத்தில் குறிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கூட்டல் எட்டு ஆறை விட குறைவாக அல்லது சமமாக. இப்போது நம்ம என்ன செய்ய போறோம்னா இதில் இருக்கிற எக்ஸ் எல்லாம் மட்டும் தனியாக கொண்டு வரணும். அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும் எட்டை கழிச்சா எக்ஸோட மதிப்பு மட்டும் ஒரு பக்கம் தனியாக கிடைச்சிரும். இப்போது ரெண்டு பக்கமும் எட்டை கழிக்கலாமா? அதாவது எதிர்ம எட்டு, வலது பக்கம் எதிர்ம எட்டு. இப்போது இந்த எட்டும் எட்டும் நீங்கிடும். மீதம் என்ன இருக்கும்னா இடது பக்கம் எக்ஸ் இருக்கும், வலது பக்கம் ஆறு கழித்தல் எட்டு, சிக்ஸ் மைனஸ் எயிட் அப்படிங்கிறது மைனஸ் டூ, அதாவது எதிர்ம இரண்டு. இந்த சமமின்மைக்குரிய அப்படியே போடணும். ஆக நம்மளோட விடை இதுதான். எக்ஸ் அப்படிங்கிறது மைனஸ் இரண்டை விட குறைவாக அல்லது சமமாக இருக்கணும். சரி, இதை இப்போ வரைபடத்தில் குறிக்கலாமா? பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கே எதிர்ம ஒன்று, எதிர்ம இரண்டு, எதிர்ம மூன்று. ஆக நம்ம எக்ஸோட மதிப்பு எதிர்ம இரண்டை விட சமமாக அல்லது குறைவாக இருக்கணும். மைனஸ் இரண்டு அப்படிங்கிறது என்ன? மைனஸ் இரண்டு அப்படிங்கிறது இந்த புள்ளி, இதுக்கு சமமாக இருக்கணும். அதாவது அதுக்காக இங்கே நான் ஒரு புள்ளி வைக்கிறேன். சமமாக அல்லது இதுக்கு குறைவாக இருக்கணும். அதாவது மைனஸ் ரெண்டை விட குறைவாக இருக்கிற அத்தனை எண்களும் நம்ம எக்ஸோட மதிப்புக்குள்ளே அடங்கும். அப்போது இதை இப்படி இழுத்து விட்டு ஒரு கோடு போட்டுடலாம். அதாவது இதற்கு என்ன அர்த்தம்னா எக்ஸோட மதிப்பு மைனஸ் ரெண்டுக்கு சமமாக அல்லது மைனஸ் இரண்டை விட குறைவாக இருக்கிற அத்தனை எண்களையும் உள் அடக்கி இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எக்ஸோட மதிப்பு இங்கே இருக்கிற இந்த கோடு இதுதான் எக்ஸோட மதிப்பை குறிக்குது. இது மைனஸ் இரண்டுக்கு சமமாக அல்லது குறைவாக இருக்கு. இதுதான் நம்மளோட விடை.